Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தீபாவளி அன்று செய்யக்கூடிய லக்ஷ்மி குபேர பூஜை நாம் எப்படி வீட்டில் எளிமையான முறையில் செய்யணும், அதுவும் அந்த அன்னைக்கு எந்த நேரத்தில் செய்யணும், நம்ம காயின்ஸ் வச்சு எப்படி பூஜை செய்யணும், 108 காயின்ஸ் வச்சு நாம் குபேரருக்கு எப்படி அர்ச்சனை செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எப்படி கலசம் வைக்கணும், இல்லை கலசம் வைக்காமல் எப்படி பூஜை செய்யணும், தந்தேரஸ் நாளில் நான் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறேன், அப்படியே 48 நாட்கள் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், இல்லை நான் வியாழக்கிழமை மட்டும் செய்கிறேன், இல்லைன்னா பௌர்ணமி மட்டும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், இல்லை நான் தீபாவளி அன்னைக்கு செய்கிறேன் லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், இதில் தெள்ள தெளிவாக விளக்கத்தோட லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி செய்யணும் அப்படின்ற விளக்கத்தோடு இருக்குங்க. அதுவும் செய்முறை விளக்கத்தோட step by step puja procedure. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இதை பார்த்து மிக சுலபமான முறையில் நீங்கள் பூஜை செய்யலாங்க. இதில் ஒவ்வொரு நுணுக்கமும் உங்களுக்கு டிப்ஸும் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், ஒரு மனை எடுத்துக்கோங்க. நான் பச்சை கலரில் மனை வச்சுருக்கேங்க. அந்த பச்சை கலர் வந்து நம்ம குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பச்சை கலர் மனை போட்டு வச்சுருக்கேன். குபேரரும் லக்ஷ்மியும் சேர்ந்தார் போல் உள்ள படம் வச்சுருக்கேன். உங்ககிட்ட சிலை இருந்தாலும் நீங்கள் சிலையும் வச்சுக்கலாங்க. பக்கத்திலே கலசமும் வச்சுருக்கிறேன். கலசத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணீர், மஞ்சள் தூள், கொஞ்சம் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாம் அதில் போட்டுட்டு நீங்கள் வச்சிடணுங்க. மாவில் வச்சு நல்லா தேங்காய் வச்சு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பூக்களால் அலங்கரிக்கணும். நான் ரோஜா பூ வச்சு அலங்கரிக்கிறேங்க. இது பாருங்கள், குபேர எந்திரம். எந்திரம் இருந்தால் நீங்கள் எந்திரம் வச்சுக்கோங்க. நான் கோலமாகவே போட்டிருக்கேன். அந்த நம்பர் எந்திரத்தை பார்த்து கரெக்டாக அதே மாதிரி நம்ம போட்டுக்கணுங்க. அந்த நம்பர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் காயின்ஸ் நான் எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட 5 ரூபாய் காயின்ஸ் இருந்தாலும் சரி, 1 ருபி காயின்ஸ் இருந்தாலும் சரி, 10 ருபி காயின்ஸ் இருந்தாலும் சரி, ஆனால் ஒரே மாதிரி காயின்ஸாக இருக்கணும். அந்த காயின்ஸ் மேலே நீங்கள் சந்தன குங்குமம் பொட்டு இட்டிருக்கணுங்க. பூக்கள் கண்டிப்பாக அந்த காயின்ஸ் மேலே வைக்கணும். நான் ரோஜா பூவாக வச்சுருக்கிறேன். இதை பாருங்கள், குபேர பானை இதை நான் வச்சுருக்கேங்க. இந்த குபேர பானையில் 5 ருபி காயின்ஸ் வந்து 108 காயின்ஸ் நான் அடுக்கி வச்சுருக்கேங்க. ஏன்னா நம்ம அர்ச்சனை வந்து 108 காயின்ஸால் தான் நம்ம குபேரருக்கு அர்ச்சனை பண்ணணும். எப்படி அர்ச்சனை பண்ணுறேன்னு பாருங்கள். தாமரை இதழ், நம்ம லக்ஷ்மிக்கு கண்டிப்பாக தாமரை இதழ் மிகவும் விருப்பமானது. அதில் அர்ச்சனை செஞ்சால் ரொம்ப விசேஷமானது. ஒரு தாமரை இதழும் அதில் ஒரு 5 ரூபாய் காயினும் பச்சை நிற குங்குமம் நான் வச்சுருக்கேன், அது குபேரரோட குங்குமம். அப்படி உங்கள்கிட்ட பச்சை நிற குங்குமம் இல்லைன்னா சிவப்பு நிற குங்குமமும் நீங்கள் அந்த காயின்ஸ் மேலே வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அர்ச்சனை செய்யணுங்க. எப்படி அர்ச்சனை செய்கிறேன்னு பாருங்கள். ஒவ்வொரு காயின்ஸாக நம்ம இது மாதிரி குபேரர் பாதத்தில் சமர்ப்பிக்கும்போது குபேரர் 108 குபேரர் போற்றி சொல்லிக்கிட்டே சமர்ப்பிக்கணுங்க. அழகாபுரி அரசே போற்றி அப்படின்னு ஒன்று சமர்ப்பிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது காயின்ஸும் அதே மாதிரி பூக்கள் வச்சுக்கணும். உங்ககிட்ட தாமரை இதழ்கள் கொஞ்சம்தான் இருந்ததுன்னா இந்த ரோஜா இதழ்கள் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க, தவறு ஒன்றும் இல்லை. அடுத்த காயின்ஸும் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆனந்தம் தரும் அருளே போற்றி அப்படின்னு ஒரு இதே மாதிரி பூ, அது மேலே காயின்ஸு, கொஞ்சம் குங்குமம், இந்த மாதிரியும் நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாங்க. இந்த மாதிரி நம்ம 108 காயின்ஸும் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வரணுங்க. இந்த 108 காயின்ஸ் அர்ச்சனை பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல பிள்ளையாரை கும்பிட்டுக்கணுங்க. ஓம் கம் கணபதியே போற்றி அப்படின்னு நீங்கள் 9 தடவை பிள்ளையாரை மனசார நினச்சிக்கிட்டு அந்த போற்றியை நீங்கள் சொல்லலாங்க. உங்களுக்கு கணபதி மந்திரம் எது தெரியுதோ அதை கூட சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கணுங்க. அடுத்தது நீங்கள் மகாலட்சுமியை மனதார நினைக்கணும், வேண்டிக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் இந்த 108 போற்றியை நம்ம சொல்லிக்கிட்டு வரணுங்க. மகாலட்சுமி மந்திரம் உங்களுக்கு எது தெரியுதோ அதை நீங்கள் தாராளமாக சொல்லலாங்க. குபேர லக்ஷ்மி ஸ்லோகம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி, ஸ்ரீ வைகுண்டம் ஆளும் லக்ஷ்மி, தேவர்கள் போற்றும் மகாலட்சுமி, திருவருள் புரிய வீட்டிற்கு வா. இது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரங்க, குபேர லக்ஷ்மி மந்திரம். இந்த மந்திரம் அந்த அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்பவும் விசேஷங்க. இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 108 காயின்ஸ் அந்த பூஜையும் செஞ்சிடணுங்க. அர்ச்சனை செஞ்சுட்டு தாமரை மலர்களை நான் இப்போது லக்ஷ்மி குபேரருக்கு சமர்ப்பிக்க போகிறேன். இது மிகவும் விசேஷமான ஒரு மலர், லக்ஷ்மிக்கு ரொம்பவும் பிடிச்சமான ஒரு மலருங்க. அதனால் இதை நம்ம வச்சோன்னா ரொம்ப சிறப்புங்க. இதை நம்ம குபேர லக்ஷ்மிக்கு சமர்ப்பிச்சிடலாங்க. இந்த ரோஸ் பூ பாருங்கள், அந்த காயின்ஸ் மேலே நான் வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட ரோஸ் பூ இருந்தாலும் வைக்கலாம், இல்லை தாமரை இதழ்கள் இருந்தாலும் வைக்கலாம். ஆனால் அந்த நம்பரை நீங்கள் குபேர எந்திரத்தில் மறைக்கக்கூடாதுங்க. நம்பரை மறைக்காமல் அந்த பூக்களை வைக்கணுங்க. நெய்வேத்தியத்துக்கு மாதுளை பழம், நெல்லிக்கனி இது ரெண்டும் வச்சுருக்கேங்க. இது ரொம்பவும் சிறப்பு. அந்த அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் பண்ணலாம், பால் பாயசம் பண்ணலாம், அவலில் ஏதாவது ஸ்வீட் பண்ணியும் நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு படைக்கலாங்க. நான் இன்றைக்கி மாதுளை பழமும் என்கிட்ட நெல்லிக்கனி இருந்தது, நான் அதை வச்சு தாங்க மகாலட்சுமி படைக்கிறேன். நெல்லிக்கனியும் மாதுளையும் ரொம்ப விசேஷங்க லக்ஷ்மி குபேர பூஜையில் நெய்வேத்தியமாக வைக்கிறது. இந்த மாதிரி எளிமையான முறையில் வீட்டில் நீங்கள் பூஜை செய்யலாங்க. இந்த 48 நாள் செய்கிறீங்க, நான் தந்தேரஸ் நாளில் அப்படின்னாலும் இதே மாதிரி செஞ்சு நீங்கள் அப்படியே தந்தேரஸ் நாள் ஆரம்பித்து 48 நாள் அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம்.
வார வாரம் வர வியாழக்கிழமை செய்யணுனாலும் இதே மாதிரி தாங்க செய்யணும். பௌர்ணமி அன்னைக்கு செய்யணும், அமாவாசை அன்னைக்கு செய்யணும், இதே ப்ரொசீஜர் தாங்க. இந்த மாதிரி தான் நம்ம பூஜை செய்யணும். இப்போ நான் ஆரத்தி எடுத்துகிட்ருக்கேங்க. நம்ம ஆரத்தி எடுக்கும்போது நம்ம வேண்டுதலை வச்சு நம்ம ஆரத்தி எடுக்கணுங்க. லக்ஷ்மி குபேரருக்கு ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு நீங்கள் 3 தடவை, 5 தடவை, 7 தடவை, 9 தடவை கூட நீங்கள் இந்த மாதிரி ஆரத்தி எடுக்கலாங்க. நான் ஒரு விளக்கு தான் இன்றைக்கி சிம்பிளாக ஏற்றி வச்சுருக்கேங்க. நீங்கள் தீபாவளி அன்னைக்கு செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பக்கமும் படத்துக்கு குத்து விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா அந்த அன்னைக்கு ரொம்பவும் சிறப்புங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணும். மிகவும் எளிமையான முறையில் செய்கிறது தான் நான் இப்போ செஞ்சு காட்டியிருக்கேங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை முடிஞ்ச உடனே சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுத்தீங்கன்னா இன்னுமே சிறப்புங்க. மங்கள பொருட்கள் வச்சு கொடுக்கணும். மங்கள பொருட்கள் பார்த்தீங்கன்னா வெத்தலை, பாக்கு, பழம், புஷ்பம், ப்ளவுஸ் பிட்டு, தாலி கயிறு, கண்ணாடி வளையல், இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 சிறப்புங்க. இந்த வருஷம் தீபாவளி எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா
அக்டோபர் 20 திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அமாவாசை திதி அன்று மாலை 4:15 ஆரம்பித்து மறுநாள் 21ஆம் தேதி 5:40 முடியுதுங்க.
அதனால் நம்ம
அக்டோபர் 20ஆம் தேதி
தீபாவளி அன்னைக்கு மாலை நேரத்தில் அமாவாசை திதி இருக்கிற நேரத்தில் தான் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்ச ரொம்ப ரொம்ப சிறப்புங்க, மிகவும் விசேஷம். நீங்கள் தீபாவளி அன்னைக்கு மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த பூஜையை செய்யலாங்க. 8 மணிக்குள்ளே இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செஞ்சிடணும். இதுதாங்க ப்ரொசீஜர். ரொம்ப எளிமையான முறையில் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம லக்ஷ்மி குபேர பூஜையை செஞ்சிடலாங்க. இந்த வருஷம் தந்தேரஸ் நாள் எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, நம்ம எப்படி பூஜை செய்யணும் அப்படின்ற ஒரு தனி வீடியோ நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன். இப்போ இந்த 108 காயின்ஸ் அர்ச்சனை பண்ணும்போது முக்கியமான ஒரு விஷயங்க, அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி சத்தத்தை எழுப்பி எழுப்பி தான் நாம் அர்ச்சனை செய்யணுங்க. லக்ஷ்மி குபேர பூஜையில் இந்த மாதிரி காயின்ஸை சத்தத்தை எழுப்புறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இப்போ பாருங்கள், அந்த குபேர எந்திரத்தில் நான் எப்படி நம்பரும் பூக்களும் வச்சுருக்கேன், காயின்ஸ் எப்படி வச்சுருக்கேன்னு நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் வைக்கணும். நான் குபேரர் விளக்கு தாங்க, அகல் விளக்கு தான், அதில் நம்பர் பொறிச்ச மாதிரி உள்ள விளக்கில் நான் வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம பூஜை செய்யணும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தரேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.